வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை டிவியில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை பற்றி தான் பேச போகிறேன். நம்மளுடைய தலைவரோட படம் தான். நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ஞாயிற்றுக்கிழமை போட்டிருந்தாங்க. படம் பேர் பாஷா. ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அந்த படம் தான். அதாவது இந்த படத்தை பற்றி பேசுகிறது என்னப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்காதீங்க. இது வந்து ஒன்லி நம்ம தலைவரோட ஃபேன்ஸ்க்காக மட்டும் நான் பேசுகிறேன். ஸோ மற்றவங்க கேட்குறதுனா கேளுங்க, இல்லை ஏதாவது கமெண்ட் பண்ணால் பண்ணுங்கள், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. எனக்கு வந்து இந்த பாஷா மூவியை பற்றி ஏதாவது ஒரு இது பதிவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதனால் போட்டேன். ஏன்னா வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்தே அந்த படம் பார்த்துட்ருக்கேன், நிறைய வாட்டி டிவியில் பார்த்தாச்சு. இப்போ கூட அந்த படம் போட்டால் எனக்கு தெரியும், அடுத்து வந்து இந்த சீன் தான் வரப்போகுது, இந்த டைலாக் தான் வரப்போகுது, எல்லாமே தெரியும். தெரிஞ்சால் கூட வந்துட்டு அதை வந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் அதை படத்தை பார்த்து முடித்தாதான் ஒரு திருப்தி. எத்தனை வாட்டி டிவியில் போட்டாலும் இந்த படத்தை மட்டும் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்து முடித்தாதான் ஒரு திருப்தி கிடைக்கிது. அந்த மாதிரி என்ன ஸ்பெஷல் இந்த படத்துக்கு அப்படிங்கிறதே இன்னும் புரியல. ஒரு மாசான படம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் இதை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதாவது பாஷா மூவி வந்து எத்தனை வாட்டி டிவியில் போட்டாலும் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால், தலைவருடைய ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, நார்மலாக இருக்கிறவங்களும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இது வேறு மாதிரியான ஒரு பார்வையில் வந்த படமாக இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ஹிட் ஆச்சா, இல்லை தலைவர்னால அவரோட மாசுனால ஹிட் ஆச்சான்னு தெரியல. ஆனால் வந்துட்டு ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தான் போயிட்டு இருந்தது. இது அப்போல்லாம் வந்துட்டு 2 வாட்டி ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா படத்தை. ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்துடும், வந்து வந்து நிறைய கலெக்ஷன்லாம் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு திருப்பியும் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீ ரிலீஸ் அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிச்சது இல்லை, அப்போவே ஆரம்பிச்சது தான். நாங்களாம் வந்து நிறைய படம் வந்துட்டு அந்த ரீ ரிலீஸ் பண்ணும்போது தான் போய் பார்ப்போம். அது கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாஷா மூவிலாம் வந்துட்டு நான் தேட்டரில் போய் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. மேபி அம்மா கிட்ட கேட்டால் தெரியும் நாங்கள் போய் பார்த்தோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு டிவியில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், எக்கச்சக்க வாட்டி பார்த்துருக்கேன். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட்டு உட்காந்து ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட்டு வரைக்கும், அந்த லாஸ்ட்டு சீன் வரைக்கும் அது வந்து நக்மா வந்து சொல்லுவாங்கல்ல, என் பாஷா வந்து கெட்டவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே 2 பேரும் சேர்ந்து அப்படியே நடந்து போவாங்கல்ல, அந்த சீனு வரைக்கும் உட்காந்து பார்த்தேன். அப்படி பார்த்து முடித்தாதான் அது வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. இந்த டிவியில் வந்து இந்த படம் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்து டிவி பார்க்க முடியாமல் ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்னமோ ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருக்கும். மற்ற படத்துக்கெலாம் வந்து நம்மளுக்கு தோணாது, ஆனால் அந்த பாஷா மூவிக்கு மட்டும் நம்மளுக்கு ஏன் அப்படி தோணுதுன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு ரொம்ப இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நிறைய படங்கள் வந்துடுச்சு.
அதாவது ஹீரோ வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பார், எந்த சண்டைக்கும் போக மாட்டார், எனக்கு சண்டையே பிடிக்காதுன்னு சொல்லுவார். கடைசியில் பார்த்தா அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காமிப்பாங்க, அவர் வந்து பெரிய டானாக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய கதைகள் வந்துடுச்சு. சரி, இந்த மூவிக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எப்போ இருந்தோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு, அதாவது ஹீரோ வந்து ரொம்ப சாதுவாக காமிப்பாங்க, அவர் வந்து பார்த்தா ரொம்ப வயலண்ட்டாக மாறிடுவார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹீரோ வந்து ஒரு கேரக்டராக காமிச்சிருப்பாங்க, பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் அந்த கேரக்டர் இல்லாமல் ஆப்போசிட் கேரக்டராக மாறுவார். இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க விஷயந்தான். அப்போ எப்போ இருந்தோ வந்த விஷயங்கள் தான் இதெல்லாமே. பழைய படங்கள்லாம் கூட பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இவங்க வந்து இருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து வேற ஒரு வீட்டிலேருந்து வந்து இங்கேருந்து வளர்ந்துருப்பாங்க. வளர்ந்தா இவங்க பிறந்த இடம் பார்த்தா ஒரு பணக்கார இடமா இருக்கும், இவங்க வளர்ந்த இடம் பார்த்தா ரொம்ப ஏழையான இடமா இருக்கும் அப்படின்ற மாதிரி பழைய மூவியெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மூவியோட அந்த பேஸ்லைன் எடுத்து அது அந்த கதையை தான் வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்காங்க பாட்ஷால. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி கதைகள்லாம் வந்திருக்கு, ஆனால் இதை மாதிரி மாசாக வந்திருக்கா அப்படின்னா வந்துட்டு கிடையாது. ஆனால் மாசாக இது வந்ததுக்கப்புறம் இந்த பாஷா படத்தை காப்பி பண்ணி இதை வந்து ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைச்சு நிறைய படங்கள் வந்தது. அப்படி வந்த படங்களும் வெற்றி அடைஞ்சுது. அதுதான் வந்து இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஹீரோவை வந்து ஒரு டான் மாதிரி காமிக்கிறது அப்படிங்கிறது இந்த படத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹீரோ அப்படின்னா என்ன, ஒரு போலீஸாக இருப்பாங்க, ஆர்மி மேனாக இருப்பாங்க, ஊருக்கு நல்லது பண்ணுற ஒரு சமூக ஆர்வலராக இருப்பாங்க, சமூக சேவகராக இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. ஆனால் வந்துட்டு ஹீரோ வந்து ஒரு டானாக காமிச்சது இந்த படம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டானாக இருந்தாலுமே அதில் வந்து கெட்டது பண்ணுற மாதிரி டான் கிடையாது, இது நல்லது பண்ணுற மாதிரி டான். அதுலேயும் வந்துட்டு அந்த டைலாக்லேயே சொல்லியிருப்பாங்க. அது அந்த போலீஸ் வந்துட்டு பாட்ஷா அவர்களுடைய ஆட்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் பாட்ஷா வந்துட்டு அந்த போலீஸில் வந்து பேசும்போது சொல்லுவார் இல்லையா, அதுலேயே சொல்லியிருப்பார், அவன் ஆண்டனி வந்து கெட்டது பண்ணுறான், ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் வந்து நல்லது பண்ணுறேன், நான் நல்ல மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறேன் இந்த பணத்தை வச்சு. அவங்ககிட்ட இருக்கிற பணம் வந்து அநியாயமாக வந்த பணம், ஆனால் என்கிட்ட இருக்கிற பணம் வந்து அப்படி கிடையாது, நான் வந்து கெட்டவங்க கிட்ட இருந்து வாங்கி நல்லவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வந்திருக்கும். ஸோ நான் வந்து இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டு வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக்லாம் வந்து ஒரு மாசாக இருக்கும் அந்த படத்தில். ஸோ அதுதான், அதாவது டானாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு நல்ல டான், அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய டான். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ரவுடிக்கிட்டேருந்து பணத்தை வாங்கி மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறாரு. இதுதான் இதுக்கு வந்து ஒரு அதிகாரமாக வந்து வச்சுக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு சுற்றி ஒரு 4 பேர் இருப்பாங்க, அவருக்குன்னு ஒரு படை இருக்கும், அவருக்காக உயிரை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. இந்த மாதிரிலாம் உருவாக்கி அது வந்து நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வித்தியாசமாக எடுத்திருந்தாங்க. ஸோ டான் வந்து எப்படி வந்து ஒரு ஆட்டோக்காரனாக மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 8th படிக்கும்போது எங்கள் மிஸ்ஸு சொல்லுவாங்க, கிளாஸ் டீச்சர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது யாருன்னா கிண்டல் பண்ணாங்கன்னா உடனே போயிட்டு சண்டை போடாத, அவங்க வந்து என்ன பேசினாலும் பேசிட்டு போகட்டும், அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம வந்து அப்படி ஆகிற போகிறது கிடையாது, அவங்க என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், அதுக்காக நீ போய் சண்டை போட்டினா அந்த இடத்துல வந்து அந்த விஷயம் பெருசாகி அது உனக்கு தான் வந்துட்டு அது எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாளைக்கு உனக்கு இதை விட பெரிய ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி யாரையும் வந்து கிண்டல் பண்ணுறவங்களெல்லாம் போய் இது பண்ணாத. அதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அது மூக்கு நுனியில் கை வச்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் கை வச்சுட்டு எல்லாருக்கும் வந்து இந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து உரிமை இருக்குது, ஸோ அது வரைக்கும் நீ வந்து எதுவுமே சொல்லக்கூடாது. ஆனால் அதை மீறி இப்படி டச்சு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டச்சு பண்ணால் கண்டிப்பாக நீ ரிப்ளை பண்ணணும், அது வரைக்கும் நீ ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன கேப், இவ்வளோ கேப் தான், இவ்வளோ கேப் வரைக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம் இவ்வளோ கேப் வரைக்கும் நம்மளை தொடாமல். ஆனால் அதுக்கு மீறி நம்மளை டச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக கோவப்படணும், நம்ம எதிர்ப்பை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட 8th standard class teacher வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்போது வந்துட்டு மாரல் ஸ்டடீஸ்லாம் எடுப்பாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு விஷயமா சொல்லி கொடுத்தாங்க, கேர்ள்ஸ் வந்து இப்படி இப்படி இருக்கணும், அப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்றதுல அந்த ஒரு லெசன் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதையே இங்கே சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது இந்த படத்தில் அந்த அந்த சீன், அந்த விஷயம் வந்து எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அதாவது தன்னுடைய தங்கச்சிகளை வந்து ஒரு ரவுடி வந்து கிண்டல் பண்ணும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, கண்டுக்க மாட்டார். தம்பி வந்து கோவப்பட்டு போகும்போது கூட அவர் கையை பிடிச்சி நிப்பாட்டி நீ போகாத அப்படின்ற மாதிரி நிறுத்தி விட்டுருவாரு. அப்புறம் தம்பி வந்து கேட்பார், ஏன்னா தங்கச்சி இவ்வளோ கேவலமாக பேசிட்டு போகிறா, நீங்கள் வந்து அப்போ கூட வந்து நீ சண்டை போட விட மாட்டேங்கிங்களே, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, அப்படி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கோவமாக வந்து அவர் கேட்பார். கேட்டோங்க அந்த இடத்துல வந்து அந்த சீன் முடிஞ்சிடும். அதே சீனை தான் அடுத்து வந்து கண்டினியூஸாக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இவர் போய் தம்பி போய் அங்கே வில்லனை அரெஸ்ட் பண்ணி அவரை கோவத்தை கிளப்பி விட்டு, அதுக்கப்புறம் வில்லன் என்ன பண்ணுவார், சும்மா இருப்பாரா? தங்கச்சிகளை தூக்கிட்டு வந்து தங்கச்சி வந்து ரோட்டில் வச்சு அப்படியே கொடுமைப்படுத்துறாரு. கொடுமைப்படுத்திட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஸ்டார்ட் ஆகும், என்னது திரும்பியும் ஃப்ளாஷ்பேக் வந்து அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். உள்ளே போ அப்படின்னு சொல்லுவார் பாருங்க, அதுதான். அதாவது என்ன அப்படின்னா, அவன் என்ன பேசினாலும் நம்மளுக்கு தப்பு, அவங்கள நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது, அதை நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை மீறி மேலே கையை வச்சாங்கன்னா நீ ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அது வந்து இங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணும். அதாவது தங்கச்சியை கிண்டல் பண்ணும்போது இவர் எதுவுமே சொல்லலை, அதை வந்து கிண்டல் பண்ணுறதை நம்ம பெருசாக எடுத்து நம்ம சண்டை போட்டால் நம்ம தங்கச்சிகளுக்கு தான் அது வந்து எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவர் எதுவும் சொல்லலை. ஆனால் தம்பி என்ன பண்ணிடுறாரு, தங்கச்சியவா கிண்டல் பண்ணுற, இரு உன்னைய கைது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போய் கைது பண்ணிடுறாரு. பார்த்தா அது வந்து பெரிய ஆப்பா வந்து தங்கச்சிங்க மேலே விழுந்துருது. ஸோ தங்கச்சியை தூக்கிட்டு போய் இந்த மாதிரி பண்ணும்போது அப்போ வந்து கோவப்படுறாரு, என் தங்கச்சி வந்து அடிச்சிருக்க, என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துகிற, ரோட்டில் வச்சுட்டு என் தங்கச்சி வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன், அப்போ இந்த நேரத்தில் கூட நான் வந்து அமைதியாக இருக்க மாட்டேன், என்ன தான் வந்துட்டு நான் வந்து இனிமேல் பழைய வாழ்க்கைக்கு போக மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து தொடுற அப்படின்னு சொன்னால், தப்பான ஒரு எண்ணத்தில் தொடுற அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல உனக்கு வந்து நான் போட்டு துவைச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கம்பத்தில் கட்டி வச்சுலாம் அடிப்பாங்க. அடித்தா கூட அதெல்லாம் வந்து அப்போல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு வந்து தம்பி வந்து கேட்பார், ஏன்னா இப்படி போட்டு அடிக்கிறாங்க, இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் கூட சரணம் இல்லையா அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாரு. ஆனால் அப்போல்லாம் வந்துட்டு எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் சிரிச்சுட்டே போயிடுவார். ஆனால் இப்போ வந்து ஒரு பொண்ணை வந்து தப்பாக தொடுறாங்க அப்படின்னோன்னா ஒரு கோவம் வந்து அது சொல்லுவார் பாரு, உள்ளே போ அப்படின்னு தம்பியாக பயந்துருவா, ஐயோ என்னடா இது, அண்ணனை இப்படி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, என்ன இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு அவர் பாட்டு உள்ளே போயிடுவார். அப்புறம் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் போட்டு அடி துவம்சம் பண்ணி நம்ம ஆனந்தராஜ் அவர்களை வந்துட்டு கம்பத்தில் கட்டி வச்சு குரிச்சிருவாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சீனோட கண்டினியூஷன் வந்து இன்னொரு படத்தில் வந்துச்சு. என்ன படம் ஞாபகம் இல்லை, நம்ம விஷ்ணு விஷால் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து ஆனந்தராஜ் நடிச்சிருப்பார். அதில் வந்து சொல்லுவார், அது மாதிரி பாஷா பாய் வந்து என்னை கம்பத்தில் கட்டி வச்சு உரிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் நான் அந்த ஊருக்கு போகிறதே இல்லை, நான் அதுக்கப்புறம் தான் இந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட கண்டினியூஷன் இன்னொரு படத்தில் வந்திருக்கு. ஸோ அந்த திமிங்கலம் அவங்கள பற்றி கூட பேசியிருக்கேன், சந்தானம் காமெடியில் சொல்லியிருப்பாரு, நீங்களாம் எப்படி பாஷா பாயிட்டா வேலை பார்த்த அப்படின்னு கேட்பாரு. அது அந்த காமெடியெலாம் வந்திருக்கு. ஸோ இந்த படத்துலேருந்து கண்டினியூஸாக எடுத்து ஒரு காமெடியெல்லாம் பண்ணியிருக்காங்க நிறைய. அண்ட் அந்த சீன் வந்து கட்டி வச்சு அடி அடின்னு அடித்து துவைச்சிட்டு அதுக்கப்புறமா தம்பி வந்து கேட்பாரு, நீங்கள் யார், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இதுதான் உங்களோட உண்மையான முகமா, டாக்டர்ஸ்லாம் வந்து அப்படியே இதாகி போயிருக்கிறாங்க, அப்படியே வந்து ரத்தம் சதை மூளை நரம்பு எல்லாத்துலேயும் வந்து வெறியேறி போன ஒரு ஆளால் தான் இப்படி அடிக்க முடியும்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க பாம்பேயில், என்ன தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரியாக்ட் பண்ணுவாங்க. ரியாக்ட் பண்ணி அது கரெக்டான டைலாக், அவங்க அம்மா பேசுகிறது 100% கரெக்டான டைலாக் தான். ஒரு வயசு பொண்ணு மேலே கையை வச்சா வயசான நானே அவனை அடிக்க போவேன், அவன் வந்து வயசு பையன் அவன் அடிக்க போக மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. அது வந்து சரியான டைலாக் தான். இது வந்து எல்லாருக்குமே வந்து உண்டான ஒரு விஷயம் தான். இப்போ நார்மலாக நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், அங்கே ஏதோ ஒரு பொண்ணை யாரோ டீஸ் பண்ணுறாங்கன்னா பார்த்தோம் பார்க்காம போயிடுவோமா? போக மாட்டோம் இல்லையா? ஸோ எப்படியாவது காப்பாற்றணும் அப்படி தான் நினைப்போம். ஸோ அது வந்து ஒரு கரெக்டான டைலாக்காக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் டைலாக் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்லா ஹிட் ஆச்சு அந்த படத்தில். அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரியும், ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கு பாருங்க, பாஷாவுக்கு ஒரு மியூசிக் போடுவாங்க, அதே மாதிரி ஒரு ஃபேவரட்டாக ஒரு ஃபேமஸான ஒரு மியூசிக் வந்து ஆண்டனிக்கு இருக்கும். மார்க் ஆண்டனி இப்போ வந்தது இல்லை படம், ஸோ அவர் தான் ஒரிஜினல் மார்க் ஆண்டனி. ஸோ அவர் வந்து அந்த வரும்போது அந்த ஒரு மியூசிக் போடுவாங்க பாருங்க, அப்படின்னு அப்படின்ட்டு செமையாக இருக்கும். அது அந்த வில்லன் அப்படிங்கிறது வந்து மார்க் ஆண்டனி தான். வேற வந்து அதை தாண்டி ஒரு வில்லனை வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. பழைய காலத்தில் வந்து நம்ம நம்பியார் அவர்களை தான் சொல்லுவோம், வில்லன்னா நம்பியார் தான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு கெத்தான ஒரு வில்லன், ஒரு வெயிட்டான ஒரு வில்லன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ரகுவரன் அவர்கள் தான். அதுவும் இந்த படத்தில் தான், பாஷா படத்தில் தான் அது வந்து அவ்வளோ வெயிட்டான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு. அந்த மியூசிக் தான் அதுக்கு ப்ளஸ் பாயிண்ட். பாஷாவை காமிக்கும் போது ஒரு மியூசிக் கொடுக்குறாங்கன்னா, ஆண்டனியை காமிக்கும் போது ஒரு மியூசிக் கொடுப்பாங்க. அந்த மியூசிக்கை கேட்டாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும், டைலாக்கே தேவையில்லை. இப்போ கூட அந்த மியூசிக் மட்டும் ப்ளே பண்ணாலே நம்மளுக்கு தெரியும் இது வந்து பாஷா, இது வந்து ஆண்டனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு மியூசிக்காக இருக்கும். ஸோ இதெல்லாமே படத்தில் வந்து ப்ளஸ் அமைஞ்சிரு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவங்க செலக்ட் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு கரெக்டாக வந்து மேட்ச் ஆனாங்க. அந்த அந்த கேரக்டருக்கு கரெக்டாக பொருந்தி இருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கதை நல்லா இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய அந்த கதையோட கரு நல்லா இருந்தாலும் சரி, அதை பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த கதைக்கு செட் ஆகிட்டாங்கன்னா 100% அந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகும். அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒவ்வொரு கேரக்டருக்கும் இருந்தவங்க, அந்த பாட்ஷாவுக்கு கூட இருக்கிற அந்த பின்னாடி இருக்கிற 4 பேராக இருக்கட்டும், இல்லை ஆண்டனி கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஆண்டனி கூட வந்து இருக்கக்கூடிய பாஷாவோட அப்பாவாக இருக்கட்டும், ஸோ பாஷாவுக்கு வந்து அம்மாவாக இருக்கட்டும், அவங்க தம்பி தங்கச்சிகளாக நடித்தவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே அந்தந்த கேரக்டருக்கு வந்து கரெக்டாக பொருந்தியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நல்லாயிருக்கும். அந்த பாம் வைக்கிறத விசாரிக்கிறது தான் ஃபஸ்ட்டு சீனாக வரும். நீ வந்து எங்கே வந்த அப்படின்னு, பிள்ளையார் கோயிலுக்கு வந்தேன். எப்போவும் வருவியா? ஆமாம், வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நான் பிள்ளையார் கோயிலுக்கு வந்துடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஜனகராஜ் அவர்களுடைய விசாரணை அங்கே நடக்கும். அந்த பாம் வச்சுட்டு போனவர்கிட்ட, நீ எப்படி நீ வருவ, நீ போன வாரம் வந்தியா, நான் பார்க்கலையே, நான் வந்தேன், நான் பார்க்கலையே, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோடனே அவன் ஆல்பர்ட் அப்படின்னு. என்னடா கொஞ்ச நாளாக வந்து சர்ச்செல்லாம் மூடிட்டாங்களா, எதுக்கு வந்து நீ வந்து இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த சீன்லாம் வந்து மாசாக இருக்கும். ஸோ அதுதான் ஸ்டார்டிங் அங்கே இப்போ ஃப்ளாஷ்பேக்கில். ஸோ அது முடித்ததுக்கப்புறமா ஆண்டனியை வந்து இது பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சு 7 நாளில் உன்னை முடிகிறேன் அப்படிம்பாரு. அது வந்து ஒரு மாஸ் சீன். அது சொல்லப்போனால் ஒரு படத்தில் ஒரு சீன் மாசாக இருக்கும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாஸ் சீன். இதுதான் மாஸ் சீனா, இதுதான் மாஸ் சீனான்னு சொல்ல முடியாத அளவுக்கு எக்கச்சக்க மாசு இருந்தது இந்த படத்தில். அண்ட் அதில் சொல்லுவார்ல, 7 நாளா ஒரு 7 செகண்டில் உன்னை முடிக்கிறேன் பாஷா, அங்கே பார் அப்படின்னு சொல்லுற. அங்கே ஒருத்தன் கண்ணை வச்சு நிற்பான், கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா அப்படிம்பாரு. அதை பின்னாடி திரும்பி பார்த்தா 4 பேர் நிற்பாங்க. ஆஹா, இவன் நம்மளோட பெரிய ஆளாக இருக்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு ஆண்டனி பேசாமல் இருந்துருவார். சரி 7 நாளில் முடிக்கிறேன் அப்படின்னு சால்வ் போட்டு போகிற அந்த சீன் வந்து செமையாக இருக்கும்.
அண்ட் ஆண்டனி அவர்களுடைய இன்ட்ரோடக்ஷன் சீன் அதுவும் மாசாக இருக்கும். ஒருத்தன் வந்துட்டு ஏதோ சொல்லுவான், சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பிள்ளையார் கோயிலில் வச்ச பாமை வந்து பாஷா வந்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது டமால்னு சுட்டு தள்ளிடுவார் அந்த ஆளை. சுட்டு தள்ளிட்டு இது வந்து பேட் நியூஸ், அதனால தான் சுட்டு தள்ளல அப்படின்னா பேட் நியூஸ் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாஷா வந்துட்டு ஆண்டனிகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண, ஃபோன் எடுத்து பேசிட்டு குட் நியூஸ் அப்படிம்பாரு. அதெல்லாம் மாஸ், செம்ம மாசு. ரகுவரன் மாதிரி ஒரு பெரிய இதே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு செம்ம மாசாக இருப்பார். அண்ட் அந்த ஒரு காம்பினேஷன் தான் வந்து படத்தோட ஹிட்டுக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஹீரோ வந்து எவ்வளோ வெயிட்டு அப்படிங்கிறத வில்லன் எவ்வளோ வெயிட்டாக இருக்காரு அதை வச்சு தான் வந்துட்டு நம்ம டிசைட் பண்ண முடியும். வில்லன் வந்து ரொம்ப மொக்கையாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஹீரோ வந்து எவ்வளோ மாஸ் காட்டினாலும் அங்கே வந்து எடுபடவே எடுபடாது. ஸோ வில்லனும் மாசாக இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு ஹீரோ அதுக்கு மேலே மாசாக தெரிவார். அந்த மாதிரி இந்த படம் நம்ம வந்து வில்லனை ரசிக்கிறதா ஹீரோவை ரசிக்கிறதா நம்மளுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும் அந்த படத்தில். அண்ட் இடையில வந்து நக்மா வருவாங்க, அவங்களோட லவ் ஸ்டோரிலாம் போகும். அண்ட் அந்த கேசவன்லாம் வருவார். கேசவன் வந்துட்டு அவர் வந்து அவர் பொண்ணை வந்து திருப்பி கல்யாணம் பண்ணதுக்கு வந்து கூட்டு வர்றது, அந்த சீன் எல்லாம் வந்து நடக்கும். அதெல்லாம் வந்து நார்மல் தான், எல்லா படத்துலையும் இருக்கிறது லவ் சீன் தான், வந்து பெரிய ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா கடைசியில் வந்துட்டு அவர் வந்து என்னன்னா பாஷா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்து நக்மாவை கூட்டு போகும்போது அவர் சொல்லுவார் கேசவன், எல்லாரும் வந்து அடிக்க போகும்போது போகாதீங்கடா பாஷாடா அப்படிம்பாரு. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒருத்தன் கேட்டுட்டு போய் அதை போய் ஆண்டனிட்ட போய் போட்டு கொடுத்துட்றான். பாஷா இன்னும் சாகலையா, உயிரோடு இருக்கான் நான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் கொண்டு போய் ஒருத்தன் வந்து போட்டு கொடுக்க போய் அப்போ வந்து அவர் வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு வர்றாரு. எவ்வளோ பெரிய ஜெயிலில் இருந்தால் எப்பயா தப்பிக்கிறீங்க அப்படிதான் புரிய மாட்டேங்குது. இப்போ கூட வந்துட்டு நம்ம நிஜ வாழ்க்கையிலேயே வந்து சிலர் வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்லாம் நம்ம வந்து நியூஸில் பார்க்குறோம். அவ்வளோ காவல் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு மனுஷன் எப்படி தப்பிச்சு வரான் அப்படிங்கிறது தான் எனக்கு இன்னும் புரியல. சினிமாவில் நடக்கும் ஓகே, நிஜத்தில் எப்படி நடக்குதுன்னு தெரில. ஓகே, அவர் ஆண்டனி வந்து தப்பிச்சு வருவார். இல்லை வந்து என்ன அப்படின்னா பாஷா அப்படியே இருப்பார், ஆண்டனிக்கு தான் கொஞ்சம் வயசாயிடுச்சு. ஒரு வேளை ஜெயிலில் இருந்ததுனால அந்த இது டையெல்லாம் அடிக்காமல் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரோ என்னவோ தெரில. அதனால வந்துட்டு அவர் ரொம்ப வயசான மாதிரி காமிச்சாங்க கொஞ்சம். நல்லா தான் இருந்தது. கிளைமேக்ஸில் வந்து பாம்லாம் வச்சுருப்பாரு, பாம்லாம் வந்து இது பண்ணிடுவாங்க, அப்புறம் வந்து எல்லாரையும் போய் காப்பாற்றுவாங்க. ஒரே ஒரு லாஜிக் மட்டும் இதில் வந்து இடிச்சுது. என்ன அப்படின்னா அந்த தங்கச்சி கேரக்டர், தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து ஆல் டைம் இவங்க வீட்லேயே இருப்பாங்க அந்த தங்கச்சி கேரக்டரு. ஸோ அது எப்படின்னு தெரில. கிளைமேக்ஸ்லேயும் வந்து எல்லாரையும் கடத்திட்டு போகும்போது அந்த தங்கச்சியும் அதில் இருப்பாங்க, 4 பேர் ஒருத்தராக அவங்களும் இருப்பாங்க. ஸோ கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமும் எப்படின்னா இவங்க இங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளை கேரக்டரை அதில் காமிக்கவே இல்லை. ஸோ கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வேளை ஓகே எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல, ஏதாவது விஷயமா இருக்கலாம். ஆனால் வந்து மாப்பிள்ளையும் காமிச்சிருக்கணும்ல, அந்த மாப்பிள்ளை கேரக்டரையும் கொஞ்சம் காமிச்சிருக்கணும்ல. அது ஒன்றும் பெரிய ட்ராபேக்காக தெரியல எனக்கு தோணுச்சு, அவ்வளோதான். அது மாதிரி அந்த அவரை வந்து கட்டி வச்சு அடிப்பாங்கல்ல, ஆனந்தராஜ் வந்து அவரை வந்து அடிக்கிறார்ல, அப்போ வந்து ஒரு பேக்ரவுண்ட் சாங் வரும். என்ன சாங்னா வந்துட்டு அந்த பாஷா பாரு பாஷா பாரு சாங் ரொம்ப ஸ்லோவாக சோகமாக வரும். அதில் ஒரு லைன் வந்து உன் ஜாதகத்தை மாற்றி வச்ச பாவி யாரடா அப்படின்னு வரும். இதை நேற்று வந்து டிவி பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, யார் மாற்றி வச்சது? எல்லாம் அவங்க அப்பா தான் மாற்றி வச்சார். அவர் சத்தியம் வாங்கிட்டு போகாமல் இருந்தால் இவர் ஏன் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட போகிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. கரெக்டு தானே? அவர் வந்து கடைசி நேரத்தில் நீ பாஷாவாக இருக்கக்கூடாது, நீ மாணிக்கமாக இருந்து தான் பிள்ளைங்களை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கினதுனால தானே அவர் அங்கேருந்து இங்கே வர வேண்டியதாக போச்சு. ஸோ இங்கே வந்ததுனால தானே அடி வாங்க வேண்டியதாக போச்சு. ஸோ பாட்டு வந்து எழுதினவங்க மேபி அதை யோசிச்சு எழுதுனாங்களோ இல்லை வேறு எதுவும் யோசிச்சு எழுதுனாங்களோ நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஓவரால் நல்லா இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ எத்தனை வாட்டி போட்டாலும் நான் பார்ப்பேன். இன்னும் எத்தனை வாட்டி டிவியில் போட்டாலும் பார்க்க பார்க்க ரொம்ப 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 அருமையாக இருக்கக்கூடிய மாஸாக இருக்கக்கூடிய படம். இதில் தலைவர் மட்டும் மாஸ் கிடையாது, ரகுவரன் அவர்களும் மாசு தான். ஸோ ரெண்டு மாஸ் இந்த படத்தில் இருக்கிறதுனால தான் வந்துட்டு இந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு. அண்ட் இதை காப்பி பண்ணி பின்னாடி வந்து நிறைய எடுத்தாங்க. ஆனால் பின்னாடி வந்த படங்கள்லாம் ஏன் அவ்வளோ தூரம் ஓடலை அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த வில்லனுக்கு கொடுக்கக்கூடிய மாஸ் வந்து இதுக்கப்புறம் அந்த படங்களில் வந்து கொடுக்கலையோ அப்படின்னு தோணுச்சு. அதாவது இதே மாதிரி எடுக்கப்பட்ட படங்களில் வில்லன் வந்து இந்த அளவுக்கு மாசாக காமிச்சிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. ஹீரோ வந்து இதே மாதிரியே மாசாக காமிச்சிருக்காங்க எல்லா படத்துலையும், நிறைய இதை விட கூட அதிகமாக மாசாக காமிச்சிருக்காங்க. ஸோ வில்லனை வந்து அந்த அளவுக்கு காமிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வில்லனையும் ஹீரோவையும் ஈக்குவல் மாசாக அப்படி தூக்கி அப்படி போட்டார் பாருங்க டேரக்டர். அதுதான் வந்து இந்த படத்தோட சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம். ஸோ எத்தனை வாட்டி போட்டாலும் பார்ப்போம். இதை இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ணீங்கன்னா அப்போவும் தேட்டருக்கு வந்து பார்ப்போம், விட மாட்டோம். ஏன்னா தலைவர் வந்து பெரிய திரையில் பார்க்குறது தான் வந்து நம்மளுக்கு பெரிய கொண்டாட்டமே. அது என்னவோ அப்படி பழகிருச்சு. தலைவர் வந்து பார்த்தா போதும், பெரிய ஸ்க்ரீனில் வந்து தலைவரை பார்க்கணும், அது ஒரு மாஸ் படமாக பார்க்கணும். அவர் மாஸ் காமிக்கிறது தான் இங்கே வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் மாஸ் காமிச்சா போதும். வருஷத்துக்கு ஒரு படமா இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு படமா பண்ணட்டும், பரவாயில்ல. தீபாவளி இப்போ கூட வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்த படம். Waiting, I am waiting. And Baasha படத்தையும் திருப்பியும் ரீ ரிலீஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஜாலியாக தேட்டருக்கு போய் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, பார்ப்போம் இதெல்லாம் நடக்குதான்னு. அண்டு இது வந்து நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த படத்தை பார்த்ததுனால அதை பற்றி சில கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் பேசினேன். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒன்லி ஃபார் தலைவர் ஃபேன்ஸுக்காக நான் பதிவிட்ட ஒரு பதிவு, சரியா? ஸோ இதில் வந்துட்டு இதில் என்னம்மா பெரிய படம், இதில் என்னம்மா பேசுகிற, இதில் என்னம்மா இப்படி, இதில் என்னம்மா அப்படி அப்படின்லாம் கேட்காதீங்க. தலைவர் ஃபேன்ஸை பொறுத்தளவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாஷா படம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அதை பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் பேசுகிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அண்டு பாஷா படம் உங்களுக்கும் பிடிக்குன்னா ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எதனால் பிடிக்கும், பாஷா படத்தில் எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அண்ட் நான் எப்போ சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாப்பா பாய்.